அனைவருக்கும் வணக்கம். ஞானம்னா என்ன, முக்தினா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறது ஏதோ ஒரு மறைபொருளாகவே இருக்குது. இந்த 3 நாளில் நீங்கள் ஞானம்னா இது, லிபரேஷனா இதுன்னு சொல்லி இந்த டெஃபினேஷனை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் எல்லாருமே ஞானியாயிடுறீங்க. ஒரு சராசரி மனிதன் கூட தெரிய வேண்டியிருக்கு, ஒரு மாணவன் தெரிய வேண்டிய விஷயம். நம்ம வாழ்கிறதுனா எப்படி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிடணும், ஒரு வேலையை பண்ணுறதுனா எப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும். இப்படி நாம் என்ன செய்யணும், எப்படி என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டது தான் ஞானம், வேறு ஒன்றுமே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் நான் 18 வயசில் ஆரம்பித்த பயணம் 58வது வயசில் தான் முடிஞ்சது. 40 வருஷம் போராட்டம். உண்மையான ஞானம்ங்கிறது உங்களுக்கு நீங்களே சண்டை போடாதபடி உங்கள் மனசு ஒன்றா இருக்கணும். நீங்கள் எந்த செயலில் இறங்கினாலும் நீங்கள் ஈடுபாடோடு செய்யணும், முழு மனதோடு செய்யணும். இப்படி டோட்டல் மைண்டாக செயல்படுறதுன்னா என்ன, இதுதான் நம்ம உண்மையிலேயே சரியாக நம்மளை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த டோட்டல் மைண்டோடய நம்ம வாழ்க்கையை நடத்தலாம். இப்போ இதுதான் நாங்கள் ஞான முகாம்ங்கிறதுல நாங்கள் ஒரு 3 நாள் முகாம் நடத்துகிறோம். அங்கே ஆனால் இங்கே தங்கியிருந்து போனால் தான் அதனுடைய சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த சூழ்நிலையிலே தங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் அதிலே தோய்ந்து நீங்களே ஒரு மாற்றம் அடைஞ்சு ஒரு தன்மாற்றத்தோடு நீங்கள் விடைபெறலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடும். நீங்கள் வரும்போது இருந்த நபராக ஒருத்தர், திரும்பி போகும்போது ஒருத்தர் நபர் வேறு நபராக மாறிடுவீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கலந்துக்கிட முடியாது கேட்டுக்கிடுறோம்.